ஹே பிரதீப், நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணாத. நான் சிவாட்ட பேசிட்டேன். சிவா ரொம்ப ஃபீல் பண்ணுறானா அருண்? இல்லை பிரதீப், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் நார்மலாக தான் இருக்கான். துளசியை நினச்சி தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான். ம், புரியுது அருண். நான் அவன்கிட்ட பேசுகிறேன், வா. அருண், அருண், சொல்லிட்டியா? ம், சொன்னேன் சிவா. என்னன்னு தெரியல, உன்கிட்ட பேசணும் தான் வந்தான். இரு கேட்போம். என்ன பிரதீப், வந்ததுலேருந்து சைலண்டாகவே இருக்க, எதுவும் பேசவே மாட்ற? சிவா, எனக்கு உண்மையுமே தெரியாது. துளசி நீயும் லவ் பண்ணுறீங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படித்தான் அவளும் என்கிட்ட சொன்னான். நான் உன்கிட்ட கேட்காம அருண்கிட்ட அப்படி சொன்னது தப்பு தான். சாரி சிவா. இதில் உன் தப்பு என்ன இருக்குது பிரதீப்? சரி விடு, நான் எதுவும் மனசில் வச்சுக்கல. சரி, என்ன வந்ததுலேருந்து ஸ்மைலோட இருந்தா இப்போ ஏன் டல்லாக இருக்க? நானும் பார்த்தேன், உன் மூஞ்சி சிரிப்போட இருந்துச்சு. என்னாச்சு உனக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிவா. டேய், எங்கள்கிட்டயும் மறைக்கிற பத்தியா? சொல்லு, என்னாச்சு? உனக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தேன், நீ எடுக்கவே இல்லைன்னு. நான் போய் துளசிகிட்ட இருந்து ஃபோன் பண்ணலாம்னு நினச்சி துளசி வீட்டுக்கு போனேன். துளசியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு செம்ம அழகாக இருந்தா. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
என்னடா, பார்த்தவுடன் காதலா?
ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. ஏதோ பிடிச்சிருக்கு, உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் கால் பண்ணேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னடா, கிளம்பு. உனக்கு பிடிச்ச பொண்ணை நாங்கள் பார்க்க வேண்டாம்? நாங்களும் பார்த்து எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க வேணாம்? போ, போய் ரெடி ஆகு. சரி சிவா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு நம்மக்கிட்ட சொல்லவே இவ்வளோ வைக்கப்படுறான். இவன் எப்படி அந்த பொண்ணுகிட்ட போய் உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறான்? சிவா, பிரதீப் வந்துட்டான். டேய், என்னடா இது, ஏதோ ஆஃபீஸ் இன்டர்வியூ போகிற மாதிரி கிளம்பியிருக்க. போடா, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. நாமள வா. இவனை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளேயும் வந்த பொண்ணுங்கெல்லாம் வீட்டுக்கே திரும்பி போயிடுவாங்க போல இருக்கு. சிவா, பிரதீப், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் கூட நல்லா இருந்துச்சுடா. ஏதோ குளிருக்கு போத்திட்டு போகிற மாதிரி இருக்குடா. ஆமாம் பிரதீப், ஸ்வெட்டரோட வந்து நிற்கிற மாதிரி இருக்கு. நார்மல் ட்ரெஸ்ஸில் வாயேன் ப்ளீஸ். இவன் ரெடியாகி வர்றதுக்குள்ளே திருவிழாவே முடிஞ்சிடும் அருண். பிரதீப், உன்னோட நார்மல் ட்ரெஸ்ஸே ஓகே தான், வா போகலாம். நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே வந்த பொண்ணுங்களாம் வீட்டுக்கே போயிடுவாங்க. டேய், வந்துட்டேன்டா. இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க. டேய், இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்குடா உனக்கு. வா பிரதீப், போகலாம். இன்னும் விட்டேன்னா நீ ட்ரெஸ் மாற்றிட்டே இருப்ப. பொண்ணுங்கெல்லாம் அப்புறம் வீட்டுக்கே போயிடுவாங்க. என்னடா, எந்த பொண்ணாவது தேருமா? நீ சொல்கிறத நம்பி வரோம் பொண்ணுங்களை பார்க்க. டேய், நான் பார்த்த பொண்ணு தேவதை மாதிரி இருந்தாடா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் உங்கள்கிட்ட கால் பண்ணி சொல்லலாம்னு கால் பண்ணேன். சரி சரி, வாங்க போகலாம். எங்கடா பிரதீப், யாரையுமே காணும். இங்கே தான்டா வரேன்னு சொன்னாங்க, வெயிட் பண்ணலாம். ஏய், நீ கிளம்புறதுக்குள்ளேயே அவங்க வந்துட்டு போயிட்டாங்க போல. டேய் அருண், சும்மா இருடா. ஏய், அவன் சொல்றது என்னடா தப்பு இருக்கு? நீ தான் அவ்வளோ நேரம் கிளம்புனீங்க. இல்லடா, க்ரௌட் கம்மியானதுக்கு அப்புறம் தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இனிமே தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏய், இனிமே தான் வருவாங்களா இல்லை க்ரௌட்ல நிற்பாங்களா? கால் பண்ணி பாரு.
ஃபோன் பண்ண அவசியமே இல்லடா, இதோ வந்துட்டாங்க எல்லாரும்.
ஏய் என்னடி இவ்வளோ க்ரௌடா இருக்கு? நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ க்ரௌடா இருக்குன்னு.
அதை நினச்சா எனக்கும் தாண்டி கொஞ்சம் பயமாக இருக்குது. இவ்வளோ க்ரௌடில் நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்துட்டா என்னடி பண்ணுறது?
ஏய் அதெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்கடி, சும்மா சும்மா பயப்படாத. மூஞ்சி நார்மலா வைடி ப்ளீஸ் டி.
சரிடி, உடனே ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிடாது. நான் நல்லா தான் இருக்கேன்.
துளசி, நான் உன்னிட்ட சொல்ல மறந்துட்டேன்டி. உன்னை தேடி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க ரூமில் இருக்கும் பொழுது. என்ன தேடியா? யாரா இருக்கும்? அம்மா அம்மா யார் வந்தா? யாரும் இல்லடா பாப்பா, பிரதீப் அண்ணன் தான் வந்திருந்தேன். வந்து உன்னை கேட்டா நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. சரிம்மா வந்தாக்கில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஓ அவங்க அடி, அவங்க என்னோட அண்ணன் தான், நான் பார்த்து பேசிக்கிறேன், ஒன்றும் இல்லை. ஓ உன்னோட அண்ணனா? அவங்க பேரு? ஏய் என் அண்ணன் பேரா? பிரதீப். ஓ அப்படியா, பிரதீப்பா? ஏண்டி உனக்கு அவங்கள முன்னாடியே தெரியுமா? இல்லடி, சும்மா தான் கேட்டேன்.
ஏய் பிரதீப், மூணு பொண்ணுங்க நிக்கிறாங்கடா, இதுல யாரு? டேய் அந்த லைட் கிரீன்டா. ஏய் சிவா, எப்படியாவது துளசியும் எல்லாரையும் அங்கிட்டு கூட்டிட்டு போடா, நான் அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசுறேன். எல்லாம் தெரிஞ்சும் திரும்பவும் துளசியோடவே போய் பேச சொல்றியேடா. ஏய் ப்ளீஸ்டா, எனக்காகடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா. சரிடா கூட்டிட்டு போறேன் இரு. ரொம்ப thanks Siva. அப்போ ஓகே பிரதீப், நான் உன் கூட நிக்கிறேன். டேய் நீயும் என்னை துளசியோட கோத்து விடுற பத்தியா? நீ என்னோட தான் வர்ற, வா. இல்ல சிவா, பிரதீப் தனியா இருப்பானுன்னு தான் சொன்னேன். அதெல்லாம் அவன் பாத்துப்பா, நீ என்னோட வா.
இனிமே கோயிலுக்குள்ளதாம்மா பூஜை, வாங்க எல்லாரும் போகலாம்ல. இல்லைம்மா எல்லாரும் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க, ஸோ நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. வீட்டு சமைச்சு வச்சிருப்பாங்கல்ல நேரம். வீட்டில் அத்தைகிட்ட சொல்லிட்டு தாம்மா வந்தேன், எல்லாம் சமைச்சு வச்சிருப்பாங்க, போய் எல்லாரும் சாப்பிடுங்க, நான் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க.
ஏய் துளசி.
அம்மா பிரதீப் வந்துட்டான். வா பிரதீப், வாங்கப்பா. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கோமா. நீங்க நல்லா இருக்கீங்களாமா?
ம் நல்லா இருக்கேன்ப்பா. கோவிலுக்கு சாமி கும்பிடலான்னு வந்தேன். பாப்பாவும் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கு போகிறாங்களாம், நான் மட்டும்தான் சாமி கும்பிட போகிறேன். பாப்பாவையும் ஃப்ரெண்ட்ஸையும் கொண்டு போய் அவங்க வீட்டு வரையும் விட்டுருக்கீங்களா?
ம் சரிம்மா, நாங்க கொண்டே விட்டுறோம், நீங்க போங்க.
பிரதீப்ங்கிற பையனை வேற நம்ம துளசி வீட்டில் பார்ப்போம். சௌமி கூட அவன்கிட்ட பேசிட்டு இருந்தாளே.
ஐயோ இவங்களா?
ஏய் துளசி, ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
ஏய் நீ என்னோட பேசாத, நான் எத்தனை தடவை கால் பண்ணேன், ஒரு காலாவது அட்டன் பண்ணியா? நான் வீட்டுக்கு போ போ.
ஏய் துளசி நின்னு.
துளசி
என்னடி இவன் நம்மளை விட்டுட்டு போயிட்டா?
அதான் நாங்க உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு இருக்கோமே, வாங்க போலாம்.
அதான் துளசி அண்ணன் இருக்காங்கல்ல, வா பயப்படாம போலாம்.
ம் சரிடி, வா போகலாம்.
ஹாய், உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏய் அனு, இல்லை நானும் வரேன்.
கடைசியில இவங்க ரெண்டு பேரும் நம்மள தனியா விட்டுட்டாங்களே.